நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அரசாணை ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கான அரசாணை. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னாம் கல்வியாண்டில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பயின்ற பள்ளி மாணவர்களோட பொதுத் தேர்வு முடிவுகள் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று காலை பதினோரு மணிக்கு பப்ளிஷ் பண்ணுறாங்க. பள்ளி மாணவர்கள் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதி பதிவு செய்து பதிவு செய்து மதிப்பெண்களுடன் கூடிய தேர்வு முடிவுகளை கீழ் குறிப்பிட்டுள்ள இணையதளங்கள் வாயிலாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த இணையதளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா W W dot T N results dot N I C dot in, W W dot T N D G E one dot T N dot N I C dot in, W W W dot D G E two dot T N dot N I C dot in, W W W dot D G E dot T N dot G O V dot in. இந்த இணையதளங்களில் தேர்வு முடிவுகளை வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பள்ளி மாணவர்கள் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் கைபேசி எண் பதிவு செய்திருந்தால் அந்த கைபேசி எண்ணுக்கு ரிசல்ட் வந்து மெசேஜாக வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் கட்டாயம் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ தெரியப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதோடு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.